படை தளபதி நாகநாதன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். மக்களுக்காக மன்னன் இருக்கேன், மன்னனுக்காக படைத்தளபதி நான் இருக்கேன். எனக்காக ரப்பானி
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத விட்டிடாம பாத்துடாம ஏ அக்கா பொண்ணு அஞ்சல அவள வச்ச பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில எங்கேயும் போய் கொஞ்சல.
என்னடா ஆச்சு?
நீ தூக்கு மாட்டி சாவுடா. நான் உங்களை போய் சாக சொல்லுவேன்னா நீங்க செத்துட்டீங்கன்னா இந்த கோட்டையில இருந்து
வேற யாரா? டேய், கோட்டை தெளிவாக உரைக்க வேண்டாம்.
நமது கோட்டை, இந்த கோட்டையில எனக்கு யார் சம்பளம் கொடுப்பான்?
அதானே
சரி, அப்படியே நீங்க தூக்கு மாட்டின்னு தொங்கினாலும் சத்தியமா உயிர் போவாது.
தொங்கினாலும் ஏன்டா ஏன் தொங்கும் போது
ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க மாட்டின்னு தொங்கும் போது பட்டாண்டு கவுரு அப்புறம் போட்டீங்க.
எங்க
நான் உங்களை சொல்லுங்க, எனக்கு என் பங்காளிக்கு சண்டை.
ஏய் சண்டை
அவன் மேல உள்ள கோபத்துல அவனை தான் திட்டிட்டு வர. டாய் தூக்கு மாட்டி சாவுடா.
அடடடடே, அவனை தான் திட்டிட்டு வரேன்.
ஆமா ஓ ஆமா.
ஆமா டேய் ரப்பானி, நீ வந்துட்ட. எங்கடா அந்த குள்ள பையன் சப்பானி?
காப்பாத்த வந்தவனி, கட்ட வண்டி கட்ட வண்டி, காப்பாத்த வந்தவனி.
வா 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 நேரமா தேடு வா.
கட்ட வண்டி கட்ட வண்டி,
அது நிக்கி நிக்கி போறது கலர் லைட் ஒன்னும் கலர் லைட் கொஞ்சம்.
நிற்கிறது காரு, அது புடுங்கி விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்குது காரு, அதை புடுங்கி விட்டது யாரு? போதுங்கடா, போடு போடு போ.
நிற்கிறது காரு, அது புடுங்கி விட்டது யாரு?
கொள்ளக்காரன் கொள்ளக்காரன் போடு. ஏய் ஏதுடா ஏதுங்கடா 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 ஏதுடா ஏதுங்கடா போடா போடா.
வாய கத்தில போட்டு உக்காரு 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 உக்காரு.
உங்க அம்மா தாலி அறக்கா, உங்க அம்மா தாலி அறக்க தண்ணி பந்தல் போடுற பாவி. ஐயோ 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 ஐயோ, அம்மா ஆச்சுனா நீ அம்மா. ஐயோ ஐயோ ஐயோ, நல்லா குமுகிறியா? ஐயோ நல்லா தோய்க்காடாமா. ஐயோ எப்படியா போயா? எப்பா எப்பா எப்பா, ஐயோ ஐயோ, அச்சாச்சு மொத்த ரணமாகடா பாவி. ஐயோ ஏய், போட்டா என்ன அடிக்கிறான்? உங்க அம்மா சிலுக்குடா.
அவன் அம்மா டிஸ்கோ சாந்திரா.
உங்க அம்மா சிலுக்கு, உங்க அக்கா சிலுக்கு, உன் தங்கச்சி சிலுக்கு, உங்க பெரியம்மா சிலுக்குடா.
அவங்க பெரியம்மா தாய்மா
எல்லாமே சிலுக்கு தானே, எல்லாமே சொல்லிடுறா.
எல்லாமே கூட வரா.
இல்லை ஆனா சொல்ல பையன்.
அதுல எதுக்குடா?
நல்லா ஐந்து
மொத்த ஆட்டு அப்படியா? ஐயோ ரொம்ப ஐயா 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 ஐயா, அச்சுனா கிடைக்கா பாப்பா. ஐயா எப்பா, உம்மளை சனிக்கு வந்து மாடு மாதிரி அடிச்சா முடியாது. ஐயோ பாய்ங்க மொத்த ரன் ஆகல. சுட்டாய் கூட ஊத்து மாட்டா பாய்ங்க.
மிளகாத்தூள் தரடா சரியா போடும்.
டேய் வளைங்க, டேய் வலிக்குதா நோவுதா? டேய் கவலையப்படாத.
வலிக்குது நோவுது ரெண்டும் ஒண்ணு தானா? வலிக்குதா நோவுதா? ஐயோ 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 ஐயோ, உங்க அம்மா உன்னை எப்படா பார்த்தா நோவுதா வலிக்குதா சொல்லிக்கிறேன்.
டேய் கவலைய
ஓய் ஓ ஓ ஓனா
டேய்
ஓனா
டேய் கவலையப்படாத, நமக்காக டேய் நம்ம முதலாளி இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ
டேய் போயிட்டு வெடிந்த உடனே நோட்டு நோட்டா தருவாரு. உனக்கு எங்கெல்லாம் வழியிலோ எத்தனை போய் ஒருத்தங்க போடா டேய் போடா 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 போடா.
அந்த நோட்டெல்லாம் எதுவுமே என் சூத்துல ஊத்திடுமா?
அங்கதான்டா வலிக்குது.
எப்படி இருப்பான் அவன் சொல்றது? நம்ம முதலாளி ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் கலவை அடுத்த பெண்ணகர் கிராமம் எஸ் தேவன்.
ஆமாண்டா, அவரு தான்டா.
நம்ம முதலாளி மத்த போய் வந்தா நல்லா நோட் நோட்டா தோட்டோட் போட்டேன்.
ஆமாண்டா,
என்னடா பணம் குத்துக்கிறீங்க? மொத்த கப்பில் ஒரே ஒரு 7 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிருப்பான். துட்டு வாடா
7 லட்ச ரூபாய் பணம் கிடையாது.
இல்ல மொத்த அவங்க யார் கூட சொன்னது அறுபதுல துட்டு குத்துவாங்க. என்னடா திட்டமா வாங்கிக்கிறான். முதல்ல நம்ம ஜனையில இருக்குதா பாரு, 7 லட்ச ரூபாய் ஜனையில இருக்குதா பாரு. மொத்த அவன் யாரு கூட சொன்னது அறுபதுல புத்தி இல்ல. ஏய் என்ன துட்டு சாவரம் கொட்டாவில தூக்குவானு சாவுறான். அவன் வரவு போய் வாட்டமா சாவு. என் மாவன் என்ன வாட்டமா துட்டு தரான் அவன். என் மாவன என்ன நினைச்சு என்ன
என்ன என்ன எது கத்திங்கிறப்பா?
என்ன கோயில் பேர் போய் கத்திங்களா?
கொழுப்பு தான் உனக்கு ரொம்ப ஏறி போயுது உனக்கு.
என்ன நீ இப்படியா சாப்பாடு வர பக்கத்து முதலாளிக்கு என்ன என்னடா?
என்ன என்ன 1 ரூபாவா 2 ரூபாவா? 7 லட்ச ரூபாய் வாங்கல நீ? 7 லட்ச ரூபாய் வாங்கல நீ?
ஐயோ எவ்வளோ நீட்டா போறாரு அவரு?
பெண்ணடா பெண்ணா, அப்புறம் எப்படி போனான்?
7 லட்சம் அவர் சொல்லக்கூடாது.
எப்படி சொல்லலாம்?
7 லட்சம்
எப்படி ஷார்ட்டா போறீங்களா?
7 லட்சம் ஷார்ட்டா போறான், நீட்டா போறான்.
சரிண்ணே, நீ ஏன் வருத்தப்படுற?
என்ன ஆ வாயா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எத்தனை போதும் மாமா, எத்தனை வேலை உமா தாய் யாருக்கா?
1 ரூபாவா 2 ரூபாவா 7 லட்ச ரூபாய் வாங்கிட்டீங்களா? வாங்குறதுக்கு முன்ன அவர் என்ன சொன்னாரு? நாளைக்கு வாப்பா, நாளைக்கு வாப்பா, அடுத்த வாரம் பார்க்கலாம், இன்னும் ஒரு மாசம் போட்டோம், இப்படியே ஒரு 4 முறை உங்களுக்கு இசு கடிச்சாரா? சரிண்ணே விடுங்கண்ணே, பணம் தான் வாங்கிட்டீங்களா?
ஆ ஆ அவர் தலையாச்சு அங்கேதான் ஆகணும்.
இதுக்கப்புறம் அவரு தான் 40 முறை அலையணும் போங்க.
எப்படிப்பா
ஏன்னா அவரு குடும்பம் இப்ப அங்க இருக்குது. இப்போ இப்ப துட்டு குத்தாம்பார்
எப்படிப்பா?
கொடுத்தவரு
அவன் கடன்காரன் கைதா.
வாங்கினவரு.
வாகனம் வரலப்பா, வரல. துட்டு வாங்கி வீட்டுல வச்சுக்கணும். சோபா மேல உட்காந்து கால் மேல கால் போட்டுக்கணும். அவன் வந்து துட்டு கேட்டான்னு வச்சுக்கோ, ஏய் மத்த நாள் தரமாடா, உங்களை நாள் தரமாடா சொல்றான் பாரு. அவன் வல்லலு, அவன் வல்லலு. என்கிட்ட இல்லப்பா, நானா ஏற ஓட்டுறான், இல்ல நானா கல்ல அறுக்கிறான், இல்ல நான் அஞ்சா வெட்டேன். என்கிட்ட இல்லப்பா. அவனை யார் கூட சொன்னது? குத்துனுக்கு அரு இல்ல, என் புத்தி இல்ல, என் மவன பிளடி நான் உம்மள போத மாட்டேன் நிக்கிறான் பாரு அப்படியே.
டேய் ஆனா அருமையான ஆள்டா நீ.
ஏன் அறிவான ஆளுங்க தான் எனக்கு 7 லட்ச ரூபா கொடுத்துக்கிறாங்க
டேய் அதான் அதான் அதான். ஏன்னா கடன் கொடுத்தவ கடங்கார கைத வாங்கின இல்லையா?
கைதா. ஆ
வள்ளலு.
சத்தியமா இவனு ஏன் ஓ தெரியுமா? இவன் மட்டும் ஒரு 2000 ரூபாய் கடை வாங்கிட்டு சத்தியமா அது 7 மாசம் அது கடை வாங்கி அவனை கேடு கேடு பார்த்து விடுறான். நான் கூட வச்சு ஜே ஜே பப்புச்சு.
யாருக்குடா?
ஐயோ ஐயோ எதுவா நீ தப்பா நினைச்சுக்காத.
யார்? ஏய், யாரு?
நீ யாரு? நீ எங்க எஜமா.
எஜமா.
ஆமாங்க. உங்க அப்பா யாரு?
யார் யார் யாரு?
எங்க அப்பா.
உனக்கு அப்பா.
உங்க அம்மா யார்?
யாரு?
உங்க அம்மா.
யாரு மாமா? யாரு மாமா? யாரு?
ஐயோ, உங்க அம்மா யாரா?
யாரு?
எங்க அம்மா.
உனக்கு அம்மா.
உங்க அப்பா யார்?
யாரு?
எங்க அப்பா.
உனக்கு அப்பா.
உங்க பெரியம்மா யார்?
யார் யார் யாருடா?
எங்க பெரியம்மா.
உனக்கு பெரியம்மா.
உங்க சித்தி யார்?
யார் யார் யாரு?
உங்க அச்சத்தனா துக்கம் வர கிளம்பு. உங்க சித்தி யார்?
யாரு?
எங்க சித்தி.
உங்க சித்தி அவ்வளவு பாசம்.
இப்பதான் நெருங்கி வந்துக்கிறோம்.
வந்துக்கிற வந்துக்கிற.
உன் பொண்டாட்டி யாரு?
யாரு?
உன் பொண்டாட்டி.
யாரு?
இந்த லைட்டெல்லாம் யாருடா?
டேய், இந்த லைட் மொத்தமே நம்மளுதுதான்.
உன் மேல லைட் வந்தா குமுறி விட்டுருவான். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம் இது யாரு?
அதுவும் நம்மளுதுதான்.
16 பேர் டிராவல்ஸ் அது யாரு?
அதுவும் நம்மளுதுதான்.
இதெல்லாம் நம்மளுது நம்மளுது சொல்லும் போது இது நம்ம பாட்டாட்டி.
எதுடா? எது நம்ம பொண்டாட்டியா? போடாட்டியா?
ஒருத்தன் எவனா கொரோனா சத்தான் கொஞ்சம் ஆளுங்கடா. இந்த கொரோனா குஞ்சு பச்சிச்சு போகுது. அது ஒரு ஆளு பக்கத்து இது தப்பிச்சு வந்துட்டுக்குது இப்போ.
எங்க எங்கடா ஆட்டுது?
கொரோனா ஆட்ட ஆட்டுக்குது.
எங்க ஆட்டுதியா?
ஐயோ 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 ஐயோ.
டேய் ரப்பானி, டேய் சப்பானி, வாங்கடா இங்க.
போய் ஓ, அவன் பேர் என்ன?
ரப்பானி,
என் பேரு
சப்பானி
சப்பானி.
என் பேர் சரியான பேட்ட மாட்டேங்குது.
ஆமா ஆமா
அருமையான பேரு.
சப்பானியா சப்பானி.
ஆமாண்டா. டேய் வாங்கடா இங்க.
ஐயா,
இந்த நாட்டில் எதற்காக நீண்ட நாட்களாக நான் படைத்தளபதியாக இருக்கின்றேன்?
காரணம்
ஆ ஆ ஆ ஆ
டேய், என்றைக்காவது ஒரு நாள் இந்த நாட்டை நான் ஆள வேண்டும் என்பதற்காகத்தான்.
ஆ ஆ ஆ
இந்த நாட்டை நான் ஆள வேண்டும், அடைய வேண்டும் என்றால் நீங்கள் இருவரும் எனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
ஆ
உறுதுணையாக
நீங்கள் எப்பொழுதும் என்னை விட்டு பிரியவே
ஆ
தெரியவே மாட்டோம்.
கூடாது.
கூட எங்க போனாலும் நாங்களே வரோம்.
ஆமா.
ஒரு 2 நாளா ஒயிச்சா பிள்ளைய கட்டி உனக்கு பேஜாராக்குது.
ஆமா, சமாளிக்க
யாரு?
எனக்கு பேஜாரா இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்? உங்க மேல பிளாக்லயே வாங்கி சாப்பிடுறேன் பாயுவா.
நானாடா நானாடா நானாடா? டேய் டேய் வாங்கடா இங்க.
வாங்க துட்டு அவ்வளோதான். வாங்க துட்டு.
டேய், அன்னை தினமும் யாரை சந்திப்பது வழக்கம்?
மன்னர் சந்திப்பு
மன்னரை சந்திப்பது வழக்கம்.
புறப்படுற போகலாம்.
போலாம். வா போலாம்.